அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு தமிழக முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வச்சு அதற்கு தலைவராகவும் மனிதநேய மக்கள் கட்சி என்ற ஒரு அரசியல் கட்சிக்கும் தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய தஞ்சை மாவட்டம் பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நம்முடைய சகோதரர் ஜவாஹிருல்லா அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தாங்க. அது செல்லா செய்தி சேனல்லையும் வந்திருந்தது. அதாவது சமச்சீர் கல்வி திட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய 6ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் 6ஆம் வகுப்பு கணித புத்தகத்தில் வந்து சீட்டு விளையாடுவது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் திட்டம் இருக்குது. அதில் சீட்டு விளையாடுறதுக்கு மாணவர்கள் எளிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அந்த பாடம் அமையப்பெற்றிருக்கு. அது ரொம்ப தவறானது, அது மாணவர்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்லும் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருந்தார். வாங்கின காசை விட தாண்டி கூவியிருந்தார். என்ன சொன்னார்னா, ரொம்ப நியாயமான நேர்மையான மக்களுக்கான நடக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில இது போன்ற கொடுமைகள்லாம் நடக்கலாமா? இது எப்படி அனுமதிக்க முடியும்? வேற அரசியல் கட்சி கூட ஆட்சியா இருந்தா பரவாயில்ல, திராவிட மாடல் ஆட்சியில் இப்படியெல்லாம் நடக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கை உண்ட நம்முடைய தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க.
இதுக்கு மட்டும் கத்துதாது எங்க அது?
எனக்கும் ரொம்ப ஆச்சரியமா போச்சுங்க. என்னடா அது, நம்ம அண்ணன் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. சரி, உண்மையிலேயே அப்படி 6ஆம் வகுப்பு கணித புத்தகத்துல சீட்டு எப்படி விளையாடுறங்கிறத மாணாக்கர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்களா, அது போன்ற ஒரு பாட அமைப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி நானும் போய் அந்த 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்துக்குரிய அந்த கணித புத்தகத்தை நானும் வாங்கி படிச்சு பார்த்தேங்க. ரொம்ப ஒரு நகைச்சுவைக்கு உரிய ஒரு கருத்து தான் அவர் சொல்லியிருந்தது. எங்கன்னா வாங்கின காசுக்கு அல்லது வரப்போற சட்டமன்றத்திற்கு ஒரு சீட்டை ஒதுக்க சொல்லி இப்பையிலிருந்து அதுக்கு அடி போடணும் இல்லையா? அதனால ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க, கொய்யால வாங்கின காசுக்கு அதிகமாக கூறாண்டா அப்படிங்குவாங்க இல்லையா? அது மாதிரி நம்ம அண்ணன் கூவி இருக்கிறது அப்புறம்தான் எனக்கே தெரிஞ்சது. என்னதாண்டா அப்படி அதில் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நானும் பார்த்தேன். சமச்சீர் கல்வி பாடத்திட்ட அமைப்பில் 6ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான கணித பாடம் 3ஆம் பருவத்துக்குரிய அந்த புத்தகத்தில் இண்டிஜர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் இருக்கு. அதாவது தமிழில் முழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். எண்களில் இப்போ இயல் எண், முழு எண்கள் இல்லையா, அது மாதிரி முழுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இண்டிஜர்ஸ் அப்படிங்கிற ஒரு பாடத்தில் எண்கள் வந்து மைனஸ், அதாவது 0வுக்கு கீழே -1, -2, -3ன்னு ஒரு எண்கள் இருக்கு. அந்த எண்களை எப்படி, எப்போது, எப்படி அதை வந்து குறிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பாடத்தை புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இந்த சீட்டு விளையாட்டில் உள்ளக்கூடிய அந்த AJQK இந்த எழுத்துக்களை வச்சு அதற்குரிய அந்த எண்களை வச்சு என்ன அதில் அந்த சீட்டுக்கட்டில் உள்ள அந்த பூக்களை வச்சு அதுக்கு ஒரு நம்பரு அலாட் பண்ணி 2 மாணவர்கள் அந்த சீட்டுக்கட்டை வச்சு அந்த பூக்களை வச்சு விளையாடும் போது அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இப்போ கருப்பு கலரில் அந்த கார்டு வந்ததுன்னா அதில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பருக்கு ஏற்றால் போல நீங்கள் முன்னாடி நகர்த்தணும். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதில் 0லிருந்து 20 வரையும் உள்ள ஒரு நம்பர் அந்த வரிசை எண் ஒரு பட்டியலை எழுதிட்டு அதில் இந்த மாதிரி 2 மாணாக்கர்கள் விளையாடும் போது இப்போ கருப்பு விழுந்துச்சுன்னா முன்னாடி போகணும். இப்போ ஒரு கருப்பு கார்டு வருது, அதில் 5ஆம் நம்பர் இருந்துச்சுன்னா 5 எண்கள் முன்னாடி போகணும். சிகப்பு கார்டு வருது, அதில் 4ஆம் நம்பர் இருந்துச்சுன்னா 4 எண்கள் பின்னாடி போகணும். இப்படின்னு சொல்லி யார் முதல்ல அந்த 20 நம்பரை சேர்றாங்களோ ரீச் பண்றாங்களோ அவங்க வெற்றி பெற்றுவதாக சொல்லக்கூடிய ஒரு இதுதான். அதுல என்ன அப்படின்னா 0வுக்கும் கீழேயும் எண்கள் இருக்கு. அந்த எண்களுடைய மதிப்பு 0வுக்கு வலது பக்கம் இருக்கிற எண்களுடைய மதிப்பை விட குறைவானது அப்படிங்கிற புரியும் வரி இந்த இண்டிஜர்கள் முழுக்கள் அப்படிங்கிறது இந்த பக்கம் போனால் பாசிட்டிவ் இண்டிஜர், -0வுக்கு கீழே போனால் நெகட்டிவ் இண்டிஜர்ஸ் சொல்லி அந்த பாடத்தை புரிந்து கொள்வதற்காக அந்த சீட்டுக்கட்ட அந்த இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இதை பார்த்து மாணவர்கள் கெட்டுப்படுவார்களாம். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டு தமிழ் மக்களுடைய மானத்தையும் சர்வதேச அளவுல இந்தியர்களுடைய மானத்தையும் வாங்கின என்ன எத்தனை இளைஞர்களுடைய வாழ்க்கைய சீரழிச்ச பல குடும்பங்களுடைய நிலைமையை வந்து படு பாதாளத்துக்கு தள்ளுன அந்த போதை மருந்து கடத்திய கும்பலை நம்ம அண்ணன் கண்டிச்சாரா? அந்த நிகழ்வு நீங்கள் பாராட்டக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில தானங்க நடந்தது. புரியுதுங்களா இல்லையா? அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு போதை மருந்து 2000 கோடி ரூபாய் வருவாய் வரக்கூடிய அந்த போதை மருந்தை வந்து இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு அந்த கட்சியில உடைய நிர்வாகியா இருக்கக்கூடிய அந்த ஜாபர் சாதிக் வந்து கடத்தினாரா இல்லையா?
அப்ப அவரை வந்து நீங்க எந்த கண்டிச்சு எந்த விதமான அறிக்கையும் வெளியிடலையே நீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப உங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி கண்ணுக்கு தெரியலையா? ஏங்க, தமிழ்நாடு ஃபுல்லா சாராயம் கொடிகட்டு பறக்குதுங்க. இந்தியாவிலேயே சாராயம் விற்று அதிகமாக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு தாங்க. அப்போ ஊருதோறும் சாராய கடையை திறந்து வச்சு பல குடும்பத்தினுடைய வாழ்க்கையை வீணாடிக்கக்கூடிய, பல குடும்பங்களுடைய மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை வந்து இது திராவிட மாடல் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க. இப்ப இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? எத்தனையுடைய பெண்களுடைய தாலி அறுவதற்கு காரணமாக இருக்கு, எத்தனைய குடும்பங்கள் அழிவதற்கு காரணமாக இருக்கு. ஜாபர் சாதிக்கு வந்து திமுகவுல அயலக அணியில ஒரு பெரிய பொறுப்பை வாங்கிக்கிட்டு தமிழ்நாடு காவல்துறை உதவியோடு, அதிகாரத்தில் இருக்கிறவங்களோட உதவியோட மிக பெரிய அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றத்தை செஞ்சிருக்கிறாரு. நாமெல்லாம் வெக்கப்படணுமா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், அண்ணன் ஜவஹர் எல்லாரும் அதை பற்றி கண்டிச்சு நீங்க அறிக்கை விட்டீங்களா? இல்ல கண்டிச்சிங்களா நீங்க? அப்ப தவறு செய்பவர்கள், வருமானத்தை ஈட்டக்கூடியவர்கள், என்ன சட்டத்திற்கு எதிராக தவறான வழியில பணம் ஈட்டுறவர்கள் உங்க மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால், அல்லது உங்க கட்சியை சேர்ந்தவராக இருந்தால், அல்லது உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தால் நீங்க கண்டிக்க மாட்டீங்களா? அப்ப கண்டிச்சு நீங்க குரல் எழுப்ப மாட்டீங்க, அது தவறுன்னு சொல்ல மாட்டீங்க. அது மாணாக்கர்களை, பள்ளி மாணவர்களை, குடும்பத்தை, இளைஞர்களை, பெண்களை, அவர்களுடைய தவறான பாதைக்கு அந்த குடும்பம் குடும்பத்தை அழிக்கக்கூடிய வேலையை அது செய்யும், அது தப்புன்னு அப்ப நீங்க கண்டிக்க மாட்டீங்களா? இதே நீங்க போற்றி புகழக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியில தானங்க இது நடக்குது. நீங்க இந்த டாஸ்மாக்கை கண்டிச்சு நீங்க ஒரு அறிக்கை விட்டீங்களா? தவறுன்னு சொன்னீங்களா? ஏன் பண்ணல? இல்ல ஜாபர் சாதிக்குடைய அந்த போதை மருந்தல் கடத்தலை பத்தி நீங்க பேசுனீங்களா? இப்ப மீமிசல்ல ஒரு இறால் பண்ணையில பெரிய அளவுல பிடிச்சாங்களே, அதுலயும் ஒரு பெரிய இஸ்லாமியர் தானே ஒருத்தர் மாட்டினாரு. எத்தனை கைது நடவடிக்கை நம்ம பார்க்கிறோம். இப்ப இதையெல்லாம் நீங்க கண்டிச்சு ஒரு அறிக்கை விட்டீங்களா? தவறுன்னு சொன்னீங்களா? இல்ல மக்களை விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொன்னீங்களா? இல்ல நீங்கள் சார்ந்திருக்கிற, நீங்க வழிபடக்கூடிய அந்த மதத்திற்கு, அந்த புனிதத்திற்கு எதிரான குற்றம் இது செய்யக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்களா?
அப்ப இதெல்லாம் நீங்க கண்டிக்கணும்ல. இது எல்லாத்தையும் தவறுன்னு சொல்லணுமா இல்லையா? சமூகத்திற்கு எதிரானதுன்னு சொல்லணுமா இல்லையா? நாம் பின்பற்றக்கூடிய அந்த மத வழிபாட்டுக்கு எதிரானதுன்னு சொல்லணுமா இல்லையா? நாம் போற்றக்கூடிய அந்த கடவுளினுடைய அந்த கடவுளுக்கு எதிரானதுன்னு சொல்லணுமா இல்லையா? பல குடும்பங்களுடைய அந்த வாழ்க்கை முறையை அழிப்பதற்கு பல இளைஞர்களை தவறான பாதைக்கு அழைச்சிட்டு போய் போதைக்கு அடிமையாகி எதிர்காலத்தை பாழாக்கக்கூடிய ஒரு வேலையை இந்த போதை மருந்து செய்யும்னு நீங்க சொல்லலையே, கண்டிக்கலையே, நீங்க அறிக்கை விடலையே, ஏன்? அது மட்டும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் நடக்கலையா? என்னங்கண்ணா நீங்க? உங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது, ஒரு நலன் இருக்கிறது, உங்களுக்கு ஒரு பலன்கள் கிடைக்கிறதுன்னா நீங்க கண்டிக்க மாட்டீங்க இல்லையா? அதை கண்டிச்சு அறிக்கை விட மாட்டீங்க, அதை தவறு என்று சொல்ல மாட்டீங்க. நீங்களும் சாதாரண ஒரு சுயநல மனிதனாக, ஒரு சுயநலக்காரராக தானே நடக்கிறீங்க. நீங்க நடுநிலையாக இருப்பவர்கள், தவறு யார் செய்தாலும் தவறு என்று சொல்பவராக, என்ன குற்றம் யார் செய்தாலும் குற்றம் என்று சொல்பவராக, அல்லது குற்றத்திற்கு துணை போறவர்கள் யாராக இருந்தாலும் தவறு அது குற்றம் என்று சொல்பவராக நீங்க இருக்கணும். மக்களால் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, பொதுமக்களுக்காக குரல் கொடுக்கின்ற, பொதுமக்களுக்காக அவர்கள் மீது திணிக்கப்படுகிற அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற ஒரு தலைவராக நீங்க இருக்கணுமா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க சொல்றீங்க நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதியில ஒரு மாதிரியாகவும், இந்துக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியில ஒரு வேறு மாதிரியாகவும் தன்னுடைய பிரச்சார யுக்தியை பயன்படுத்துறாருன்னு சொல்றீங்க. நீங்க என்ன பண்றீங்க? தப்பு செய்தவன் உங்களுடைய மதத்தை சார்ந்தவர், உங்களுடைய வழிபாட்டை பின்பற்றவராக இருந்தாக்கா வேற மாதிரி சொல்றீங்க. அடிக்கிற மாதிரி நாங்க அடிப்போம், நீ கத்துற மாதிரி கத்து, கண்டிக்கிற மாதிரி கண்டிப்போம், ஆனா கண்டிக்க மாட்டோம் இல்லையா? அதே தவறு செய்பவர்கள் வேறு மதத்தை சார்ந்தவராக, வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவராக, வேறு அரசியல் கூட்டணி கட்சியை சார்ந்தவராக இருந்தா நீங்க கண்டிச்சு அறிக்கை விடுவீங்க. திராவிட மாடல் ஆட்சியில இது போன்ற நடக்குதுன்னு பொங்கி எழுவீங்க. நீங்க பிறந்தது வளர்ந்தது எங்க? தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து நீங்க ஏன் வந்து தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தொகுதியில நிக்கிறீங்க? சொல்லுங்க பார்ப்போம். ஏன் நீங்க இங்க வந்து நிக்கிறீங்க? இப்ப நீங்க ஒரு மதத்தை சார்ந்தும் அல்லது ஒரு வழிபாட்டை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு நீங்கள் நல்லது செய்வீங்கன்னு சொல்லி நீங்க வந்து நிக்கிறீங்க இல்லையா? இப்ப நீங்கள் அனைவருக்குமான ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைவர் இல்லை இல்லையா? என்னண்ணா இது? அப்ப மோடி அவர்கள் அது போல ஒன்னும் பேசுறதுல ஒன்றும் தவறு இல்லையே.
ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிராக அவர் என்றும் நடந்ததில்லை, பேசினது கிடையாது. அது போன்ற எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் பண்ணது கிடையாது. அவருக்கு உண்மையிலேயே மதிப்பும் மரியாதையும் அவருக்கு எங்கு அதிகமாக இருக்குதுன்னா, வளைகுடா நாடுகளில் நீங்க போனீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பும் மரியாதையும் வரவேற்பும் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு வெளிநாட்டில் வாழக்கூடிய இஸ்லாமிய வழிபாட்டை பின்பற்றக்கூடிய நம்முடைய நண்பர்கள், சகோதரர்கள், நம்மளுடைய உறவினர்கள் அவ்வளவு ஒரு மதிப்பும் மரியாதையும் அவர் மேல ஒரு நம்பிக்கையும் வைத்திருக்கிறார்கள் இல்லையா? முத்தலாக்கு தடை சட்டத்தை கொண்டு வந்து எத்தனை நம்முடைய இஸ்லாமிய சகோதரிகள் அவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கோவிலே கட்டியிருக்கிறாங்களே, யோசிச்சு பாருங்க. அப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும் முஸ்லீம்களுக்கும் அல்லது இஸ்லாத்தை பின்பற்ற வருகிற எந்த நபருக்கும், ஒரு தனி நபருக்கும் எதிரான கட்சி இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க இது போன்று பொதுவெளியில பரப்புவதை தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க, சரியா? நீங்கள் எல்லாருக்குமான தலைவராகவும் உங்களுடைய இயக்கம் எல்லாருக்குமான ஒரு இயக்கமாக நீங்க செயல்படுறதுக்கு நீங்க உங்களுடைய வழியை பார்க்கணும், சரியா? எனவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி பொது வெளியில இது போன்ற தவறான கருத்துக்களை நீங்க பரப்பக்கூடாது. நன்றி, வணக்கம்.